Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றதும் நம் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் வழிபாடுதான். முருகப்பெருமானை இந்த செவ்வாய்க்கிழமையில் 15 நிமிடம் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு கோரிக்கையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். முருகப்பெருமான் அருளால் நிச்சயமாக ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து இந்த முருகப்பெருமான் வழிபாடு சற்று வித்தியாசமானது, வித்தியாச முறையில் வழிபாடு. அது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் நிச்சயமாக இந்த கோரிக்கை, நீங்கள் வைக்கிற கோரிக்கை கூடிய சீக்கிரமே நிறைவேறும். இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு தான் பாருங்களேன். பல வருடங்களாக நீங்கள் வேண்டிக்கிட்டே இருந்தாலும் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நடக்கும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ராஜபோக வாழ்க்கை கிடைக்க முருகரை இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுக்குரிய வழிபாடு என்பது மிகவும் சிறப்பான வழிபாடு. முருகப்பெருமான் பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாமிருக்க பயமேன் என்ற வார்த்தையிலேயே அனைத்தையுமே உள்ளடக்கி வைத்திருக்கும் தெய்வமாக தான் முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானிடம் நாம் வேண்டுதல் வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறவும் ராஜபோக வாழ்க்கை வாழவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது நம் வீட்டில் வழிபாடு செய்வோம், கோயிலுக்கு போய் நாம் சாமி கும்பிடுவோம். இப்படி கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்றதா இருந்தால் முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர்களை வாங்கி கொடுத்து அங்கே நெய் தீபம் ஏற்றி வைத்து நாம் வழிபட்டுட்டு வருவோம். இப்போ வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் நம்மால் முயன்ற முடியும் அளவுக்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து முருகப்பெருமானுக்கு மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து இந்த மாதிரி நாம் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த வழிபாடுங்கிறது சற்று வித்தியாசமான வழிபாடு. என்னன்னு பார்க்கலாம். நம்ம புதுசாகவே முருகரை வாங்கி வீட்டிற்கு வரவழைக்க போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம கையளவுக்கு, ரொம்ப பெரிய முருகர் சிலை தேவையில்லை, நம் கையளவுக்கு சின்ன சைஸாக இருந்தாலும் போதும். முருகர் சிலை நீங்கள் வாங்க வேண்டும். அந்த முருகர் சிலை மண்ணால் செய்யப்பட்டால் மிக மிக சிறப்பானது. அந்த சிலையை நீங்கள் வாங்கிட்டு வரணும். அப்படி முருகர் சிலையை நீங்கள் வாங்கிட்டு வரும்போது எப்படி இருக்கும், முருகரே வீட்டுக்கு வர்றாரு, அப்போ எப்படி நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்கணும்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டிரம் இல்லாத நாளாகன்னு பார்த்துக்கோங்க. முருகரை நீங்கள் வாங்கி வர்றதுக்கு அப்படிப்பட்ட நல்ல நாளாக பார்த்துக்கோங்க. முருகரை வாங்கிய பிறகு உங்கள் பக்கத்தில் நேராக வீட்டுக்கு கொண்டு வராமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போகணும். முருகர் கோயிலுக்கு போய் முருகருடைய பாதத்தில் வச்சு இந்த முருகரை வைத்து என்னுடன் என் வீட்டிற்கு வந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து எனக்கு நலமான வளமான வாழ்க்கையை தரணும்னு நீங்கள் வேண்டிக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த முருகரை எடுத்து வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். இப்படி வச்சதுக்கப்புறம் 48 நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். 48 நாட்களும் விரதமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். 48 நாட்கள் விரதம்ங்கிறது சாப்பாடு சாப்பிடாம இருக்க வேணும் அவசியம் இல்லை, அந்த கட்டாயம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். அசைவம் சாப்பிடாம சுத்தமாக இருந்தாலே போதும். முதல் நாள் எந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அதே நேரத்தில் தான் தொடர்ந்து 48 நாட்களும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அதான் நெய் தீபம் ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ முருகனின் சிலைக்கு முன்பாக அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் வீட்டுக்கு வரவழைச்சாச்சு. அப்போ அவரை அழைச்சிட்டு வந்தாச்சு, சாப்பிட கொடுக்கணும்ல. அவல், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்கள் அவருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சிடணும். இந்த மாதிரி அவருக்கு முன்பாக அமர்ந்து மனதார நீங்கள் அவரை நினைத்து உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்டம், நல்ல ஒரு வளர்ச்சி வேணும், குழந்தை வேணும், என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க. முருகப்பெருமானை நினைத்து அந்த சிலை தான், சிலையை நீங்கள் அவராகவே நினைத்து பாவனை செய்து உங்கள்கிட்ட எல்லாம் பேசுங்க. முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, என்னுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்த்துக்கணும், நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே எனக்கு வெற்றியை கொடுங்க அப்படின்ட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுதான் இருக்குது. குறைஞ்சது 15 நிமிஷமாவது இந்த வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். அப்போ எந்த நேரம் உங்களுக்கு சரியாக வரும்னு பார்த்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாருமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எந்த ஒரு வழிபாடு, எந்த ஒரு செயல், என்ன சுபகாரியம் செஞ்சாலுமே அது வெற்றியை நோக்கி தான் அமையும். அதனால் இந்த முருகரை நீங்கள் வீட்டில் அழைத்து 48 நாட்கள் பூஜை செய்யும் பொழுது 48 நாள் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு சில பேருக்கு கோரிக்கை நிறைவேற்றி வைப்பார். 48 நாட்கள் முடிந்தும் கூட முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இந்த எளிமையான ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லணும். முருகப்பெருமானை நினைத்து வேண்டும் பொழுது ஓம் ஸ்ரீம் சரவண பவ, அதுதான் ஓம் ஸ்ரீம் சரவண பவ, ஓம் ஸ்ரீம் சரவண பவன். இந்த மந்திரத்தை உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ, ஆனால் நிறுத்தி நிதானமாக சொல்ல வேணும். குறைஞ்சது நிச்சயமாக 15 நிமிடமாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேணும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறுவதோடு அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்முடன் வீட்டுக்கு அழைத்து இந்த முறையில் நீங்கள் வழிபாடு ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். முருகப்பெருமானின் அருளையும் ஆசியையும் பரிபூரணமாக பெற முடியும். நம்பிக்கையோட முருகனை வழிபட்டு வாருங்க, பலன் நிச்சயம் உறுதி. இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு வெற்றி தான், நிச்சயம்தான், எல்லாமே தான். இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக பலன் உறுதி. நன்றி.